டி
டி
சார் சார்னா அப்படி சார் வரும்ல.
உன்னைய புழிஞ்சே சாறு வந்துரும் தெரிஞ்சுக்க.
சார் பாஞ்ச் ஆறு ஏழு.
சார் பாஞ்ச் ஆறு. ஏன்டா எடுவிட்ட பையில என்ன பாதி ஹிந்தியில வருது பாதி தமிழ்ல வருது?
அதுக்கு மேல தெரிஞ்சா தான் சொல்லியிருப்பேனே.
உன் முகரக்கட்டையை பத்தியா முகரக்கட்டையே. ஏ நான் சொல்லி கொடுக்கவா? ஏ உனக்கு ஹிந்தி தெரியுற மாதிரி எனக்கு தெலுங்கு தெரியும்.
ஆ ஓகே.
தெலுங்குல லூ போட்டு பேசினா அது தெலுங்கு.
ஆ லூ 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 லூ
இப்போ உங்க பேரு கார்த்தி. கா கேட்குற பேசுற உங்க பேரு கார்த்தி. கார்த்திங்கிற பேரு சொல்லுங்க.
கார்த்திலு மணிலு
பெட்டிக்கார பேரு, ஆளட்டுக்கார பேரு, மிருதக்கார பேரு, தாளக்கார பேரு, இது பேர் என்ன?
அருளு செல்வம்லு நீலகண்டன் லூ மயிர்லு பூலு.
இது இது
சரி ஆமா, ஒருத்தர் இந்த வீடியோ பார்த்துருக்கா, அந்த ஒரு பொம்பளை பேசுவா.
நல்லா தெலுங்கு பேசலாம்.
ஆமாம்மா உண்மைதானே.
மயிர்லு
சரிம்மா, உங்க காதலை எடுத்து சொல்லுங்கம்மா.
உங்களை பார்த்துட்டு எனக்கு வவா வஞ்சி இளமானே, வவா வஞ்சி இளமானே, வந்தால் என்னை தருவே. வாழ்நாளிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக வந்தால் வஞ்சி இளமானே, கொண்டால் உன்னை இங்குதான்.
பாபா ஆரே
இரட்டு வயதில் ஈர தாமரை வாய்விட்டு சிரிக்காதா, வாய்விட்டு சிரிக்கும் மாலை வேளையில் தேன் சொட்டு தெரிக்காதா? தேகத்தில் உனக்கு தேன் கூட இருக்கு, தாகத்தை தனித்திடவா? ஆனாலும் நீ காட்டும் மேகம் ஆத்தானே ஆகாதமா? பொன் வண்டு கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதமா? போதும் போதும் போ வாவா வஞ்சி இளமா, வந்தால் என்னை தருவே.
வஞ்சிரமாடே
நான் உன்னை நினைத்தேன் நேற்று ராத்திரி நூலாட்டம் நினைத்தேனே, நான் கூட தவித்தேன் வேறு மாதிரி பாலாட்டம் கொதித்தேனே. ஆசைகள் எனக்கும் அங்கெங்கே சுரக்கும், ஆசைதான் ஆசை தூவாதே. பொன் வண்டு கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதமா, கால் மீது கால் போட்டு ஆடு கல்யாண நாள் இல்லையா?
யானே
நேரம் காலம் ஏ வாவா வஞ்சிலமா
வஞ்சியிலமாடே வேடே
வந்தால் என்னை தருவே. வாழ்நாளிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக வந்தால் வஞ்சி இளமா
பாபா மாடே.
பொன்னால் உன்னை இங்குதான். ஏங்க நான் வீட்டுக்கு போயிட்டு காதலுக்கு உண்டான ஏற்பாடு எல்லாத்தையும் செய்கிறேன்.
அம்மா
நீங்க பின்னாடி வாங்க, இல்லைன்னா உங்க தம்பி இருந்தா உங்க தம்பியை கூட்டு வராங்க.
பின்னாடி போய் என்ன பண்ண போறீங்க?
என்னடா கடைசியில் எப்படி விட்டு போயிட்டா? நான் வேணாமா தம்பி அப்பதான் அவன் சின்ன வயசுல இவன் போனா போட்டுவியா. இவங்க அம்மா இருக்கு
ஏய், உனக்கு மாமியார் வேணும்டா.
மாமியா, அதுதான் சரியா வரும் நமக்கு. இந்த பொண்ணு கேட்டா அந்த விஷயத்துக்கு சரியா வரும். ஆனால் எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். காதல் பண்ற காதல் பண்றேன்னு சொல்லிட்டு காலையில சொல்லிக்கிறாம பேக்க தூக்கிட்டு போயிருக்கு. ஏடா தூங்கி விழுந்துக்கிட்டு இருக்க? அந்த பிள்ளை போனோம்னா தூங்குற, என்ன பார்க்கல கடுப்பா இருக்குல்ல? ஆ பப்புனு முகர மயிரை பாருந்தானே மனசுக்குள்ளே நடந்துக்கிட்டு தூங்கினேன். முகர மயிரை. அதனால் எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். அஞ்சரை அஞ்சரை முந்நூறு வாசம் போனோமா? பத்து மாதம் போனோமா? ஹலோ மாநில மணி சிங்கிள் ஏக்கா கூட வைக்காது ஏக்கா. ஹலோ அம்மா அம்மா அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. போரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாம துசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா போகன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவ செத்தவனே தாண்டா. அந்த உத்தமியே நினைச்சா உத்தமனே தாண்டா.
முக்குனிய மூச்சு முட்டை கத்துனிய காதுகிளியே பெத்தெடுத்த தாயே உன்னை எப்படி நான் மறப்பே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ
என்ன தாய் நினைச்சே கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்சே. திருநீரு பூசுன கை திருநீராயானதோ, திரும்ப வந்து பாக்குறப்போ தெய்வம் எங்கே போனதோ.
ஆத்தானி இல்லையினா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து புதச்ச இடம் பார்ப்பதற்கா? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அரிராரோ.
என் தெய்வமே அது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா. ஆராரிரோ பாடியதாரோ யாரோ.
முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமாயின்றெடுத்து அம்மா மாறுலையும் தோலுலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வருவ நெத்தஞ்சித்தி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி நீதானு சொல்லி தெரியணுமா? என் அம்மாவே நீதானு சொல்லி தெரியணுமா? ஆ காட்டி வரல புடிச்சு சொல்லி கொடுத்த அன்னாட கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த ஆ காட்டி விரல பொடிச்சு சொல்லி கொடுத்த அன்னாட கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த கொஞ்ச நேரம் காணல அங்கமே நீ பதறி நிப்பே அம்மா. ஆ ஆ ஆ
கொஞ்ச நேரம் காணல நாங்கவே பதறி நிப்பே.
ஹலோ.
ஆ ஆ ஆ
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே நீ பதறி நிப்ப காய்ச்சல் வந்து நாம் படுத்தா
குடிக்க வைப்ப.
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே நீ பதறி நிப்ப காய்ச்சல் வந்து நாம் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப என் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்சே தாலிய வித்து தாய என்ன படிக்க வச்சே உன்னை பாடு உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா ஓ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா ஆராரிரோ
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
குடிகாரப்பனுக்கு அடிமாடவாக்கப்பட்ட கோபுரமன் அவசர கொடுமையை தாங்கி போட்ட குடிகாரப்பனுக்கு அடிமாடவாக்கப்பட்ட கோபுரமன் அவசர கொடுமையை தாங்கி போட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனு பட்டு ஐசுக்கு நாம் படிக்க பட்டது போது முன்ன பாதியிலே உசிர விட்டு அம்மா. ஆ ஆ ஆ.